எரிக்சன் தொலைத்தொடர்பு நிறுவனத்துடனான முதலீடும் ஒத்துழைப்பும் Malaysia வை உலக அரங்கில் முன்னணி 5G தொழில்நுட்ப நாடாக நிலைநிறுத்த முடியும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim நம்பிக்கை தெரிவித்தார். விவசாயத் துறையில் தொழில்நுட்பத்தையும் வர்த்தக துறையில் ஒத்துழைப்பையும் அதிகரிக்க பிலிப்பைன்சுடன் ஒப்பந்த கடிதத்தில் கையெழுத்திட Malaysia தயாராக உள்ளது என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்தார். மாச்சாங் நாடாளுமன்ற உறுப்பினர் Wan Ahmad Fayhsal Wan Ahmad Kamal மக்களவை அமர்வில் இருந்து 6 மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை பிரதமர் துறை மக்களவையில் இன்று கொண்டு வரவுள்ளது. அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணித பாடங்களை உள்ளடக்கிய ஸ்டெம் கல்வி திட்டத்தில் மாணவர்களின் ஆர்வத்தை ஈர்க்கும் வகையில் நாடு முழுவதும் உள்ள 100 பள்ளிகளில் விஞ்ஞானிகளுடனான நிகழ்ச்சி திட்டம் உடனடியாக மேற்கொள்ளப்படும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறினார். இன்று காலை 11 மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 361 ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. நேற்றைய விலையை விட இன்று ஆபரண தங்கத்தின் விலை 1 ரிங்கிட் குறைந்துள்ளது. சென்னை அருகே தையூரில் 4.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ராக்கெட் தயாரிப்பு நிறுவனத்தை விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை திறந்து வைத்துள்ளார். கரூரில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நில மோசடி புகாரில் கைது செய்யப்பட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar Trichy மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த மோசடியில் உடந்தையாக இருந்ததாக கூறப்பட்ட காவல் ஆய்வாளரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அதனால் அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். சிங்கப்பூர் கப்பலொன்றில் போதைப்பொருள் கடத்தல் முயற்சியை முறியடிக்க இந்தோனேசிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருளை கடத்த முயன்றதாக இந்தியாவை சேர்ந்தவர்கள் மூவர் பிடிபட்டுள்ளதாக இந்தோனேசிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீனாவின் சீச்சுவான் மாநிலத்தில் உள்ள ஒரு கடை தொகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் 16 பேர் மாண்டனர். 13 மாடி கட்டடத்தில் இருந்து சுமார் 30 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இன்னும் தேடுதல் பணி தொடர்கின்றன. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.